சந்தன பிள்ளை கலர்ல அருமையான மாடு. சந்தன பிள்ளை சொல்லுவாங்க, பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க. நெத்தி சின்ன லட்சணமான மூஞ்சினா இது.
சின்ன மூஞ்சினே. ம்.
கிளி கொம்பு, கிளி கொம்பு.
ம்.
நல்லா கொண்டெல்லாம் பாருங்க, அருமையா இருக்கும்.
ம்.
நெத்தியில ஒரு சொல்லி, நடுமுதல் ராஜா சொல்லி ஒரே சொல்லி தானா. நல்லா நைஸ் தோல் மாடு இந்த மாடு பாருங்க. தோல் பாருங்க, நைஸ் தோல் மாடு.
எவ்வளோ? ஆ, ஓகே பிரதர்.
கறக்கு நல்லா ஒரு 17 18 நல்லா கறவு, நல்லா குறுங்கால் மண்ணா. ஒரு சம்சாரிக்கு இல்லாதவங்களும் கரெக்டான மாடு.
குறுங்கால் மாடுண்ணே. Okay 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 brother.
ஒரு கஷ்டவாளிக்கு கடை கஷ்டத்தை தீக்கூடிய மாடுனா அந்த மாடு.
Okay brother.
நல்லா பைசா, நல்லா ரோஸ் மாடு.
ம்.
நாலு காம்பு நல்லா ரோஸ் காம்பு.
ம்.
நல்லா எலும்பு கனமான மாடு. கொஞ்சமா தீனி போட்டாலும் வயிறு நம்பிக்கணும் அந்த மாட்டுலாம்.
கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி பற்றாக்குறை.
கால்சியம் பற்றாக்குறை அந்த மாட்டுக்கு வராது. இந்த மாதிரி ஜாதி பருப்பு இந்த வெயிட் கணத்துக்கு வராதுண்ணா.
Okay brother.
முட்டாது, உதைக்காது.
ம்.
பெண்கள் குழந்தைங்க யாராலும் பீஸ் பிடிக்க நல்லா இருக்கும்.
ம்.
புதுசா மாடு வாங்குறவங்க கூட அந்த மாடு சூஸ் பண்ணிக்கலாம், அருமையா இருக்கணும்.
அருமையா இருக்குண்ணே.
எந்த பயப்பட தேவையில்ல.
தீவனம் தண்ணி பிரச்சனை முக்கி குடிச்சிருக்கேனே.
தீவனம்லாம் கண் மாதிரி குடி தானே குடிக்கும் தொட்டி.
Okay okay brother.
கண் மாதிரி குடி தான் தொட்டி குடிக்கும். பல்லு இங்க பாருங்க, நாலு காம்பு ரோஸ் காம்பு.
Okay brother. நல்ல ரோஸ் காம்பண்ணே.
நல்லா கறக்க நல்லா இடைவெளியில அருமையா இருக்கணும்.
இடைவெளி எப்படி இருக்குண்ணே?
ஒரு இஞ்சி இருக்கணும், ஒரு காம்புக்கு ஒரு அடி இருக்கும்.
ஒரு அடி இருக்குண்ணே.
எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
நரமூட்டை எப்படி இருக்கு பாருங்க.
நரம்புல அருமையா.